என்ன
ஆக்சுவலாக வந்து இவர் வந்து டயட் இருந்து இழைச்சிருக்காரு, நானுமே வந்து இழைச்சிருக்கேன் சொல்கிறாங்க. நான் இழைச்சதுக்கோட காரணம் என்னன்னா, இவர் வந்து சாப்பிட்றதுலையே இழைச்சிட்டாருன்னு சொல்லி நான் இழைச்சிட்டேன். அதுதான் என்னோட டயட்.
சிரிச்சா எல்லாம் பல்லும் தெரியுது, ஃபஸ்ட்டு பல்லே தெரியாது. சரி, ஓகே ஓகே.
இவர் சாப்பிட்றது இல்லை டயட்டு, அதுதான்.
நான் சாப்பிடல சொல்கிற ஏக்கத்திலே இவங்க இழைச்சிட்டாங்க.
நான் வந்து எந்த டயட்டுமே கிடையாது. ஆனால் வந்து இது இப்போ சுகர் எதுவுமே நான் எடுத்துக்கிறது கிடையாது.
ஆஹா,
ஐ மீன் எதுலேயுமே சுகர் போட்டுக்கிறது கிடையாது.
சுகர் டோட்டலாக விட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க நிறைய சாப்பிட மாட்டாங்க, நான் தான் நிறைய சாப்பிடுவேன். இவங்க நிறைய சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. இதை அதையும் கண்ட்ரோல் பண்ணேன்,
நானும் பரவாயில்ல, மருமக வந்து இவ்வளோதான், ஒரே ஒரு வாய் தான், இவ்வளோதாங்க சாதம், இவ்வளோதான் மொத்த சாதமே சாப்பிட்றதே.
இவ்வளோதான்.
மத்தியானம் இவ்வளோதான் சாதம், பொழுதுக்குமே காலையில் சாப்பிட்றது இல்லை, மத்தியானம் இவ்வளோதான் சாதம், நைட்டுக்கு ரெண்டு தோசை தான் முடிஞ்சது.
அந்த மருமக நான் அது கூட கிடையாது. நான் சாப்பாடு சாப்பிட்டா ஒன்றரை மாதம் கிட்ட மேலே இருக்காது, ஒரு மாதம் மேலே, ஒன்று ஒரு மாதம் பத்து நாள் மேலே ஆயிடுச்சு. ரைஸ் போட்டு சாம்பார் ஊற்றி குழம்பு எதுவுமே கிடையாது. சரி, அழைச்சி தான் பார்க்கலாமே, என்னென்னமோ பண்ணிட்டோம், இது பண்ண மாட்டோமா? Okay, bye bye bye. நம்மளுக்கு எல்லாம் எங்கே கிடையாது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி பாருங்க, பத்து முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு. காலை டிஃபன் இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். நேற்று சாயங்காலம் ஒரு அஞ்சு ஐம்பது, அஞ்சு ஆறு மணிக்கு சாப்பிட்டேன். பதினாறு மணி நேரம் ஃபாஸ்டிங். இருந்துட்டு காலை இப்போ ரெண்டு தோசை, அவ்வளோதான். வீட்டில் இன்றைக்கி பட்டாணி செஞ்சு என்ன சமையல் பண்ண போகிறேன் இன்றைக்கி?
இது பட்டாணியும் பன்னீர் கிரேவி பண்ண போகிறேங்க.
ஆ
இது சாம்பார் பண்ணலான்னு பார்த்து கத்திரிக்காய் கட் பண்ணேன். அப்புறம் வாழைத்தண்டு வாங்கணும்ல இன்னைக்கு, அது ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வாழைத்தண்டு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதான். என்னாச்சு கம்மி?
அது கருத்து போச்சு, குப்பை குப்பையில் போட்டு இல்லை, ஃபுல்லாக அது மஞ்சள் ஏறி ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கு.
ஆ, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, இவ்வளோ பெருசுங்க. குப்பையில் போட்டீங்க.
கட் பண்ணவே முடியல, ஹார்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படியே வேஸ்ட்டாக தான் போச்சு.
வாழைத்தண்டு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று வாங்கணும். எப்போ வாங்கணும்? சனிக்கிழமையா? சரி, நீ என்ன டேட்?
சனிக்கிழமை இல்லைங்க.
சனிக்கிழமை இல்லை. ஆமாம், நம்ம போயிருந்தேன்ல, அந்த ஒரு டெலிவரி கொடுக்க போயிருந்தேன்ல, ஒரு பிரதர் வீட்டுக்கு வந்து மிளகாத்தூள் கேட்டிருந்தாங்க.
ஆமாங்க, ஆமாம். கரண்ட்டு கூட இல்லைன்னு சொல்லிட்டு போனோம்.
ஆ, அங்கே டெலிவரி கொடுக்க போயிருந்தோம். வர வேலை நங்கநல்லூர் கோயில் வழியாக வந்தோம். அப்போ வாழைத்தண்டு ஃப்ரெஷ்ஷாக விற்றுருந்தாங்க. அது நல்லா வாங்க வாங்கணும்னு வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாழைத்தண்டு. கடைசியில் பார்த்தா ஃப்ரிட்ஜில் வச்சா கருப்பாயிடுச்சுன்றாங்க.
இல்லை, ஒரு மாதிரி ஹார்டாயிடுச்சு, கட் பண்ணவே முடியல சுத்தமாக, கட்டே ஆகலை, ஹார்டாயிடுச்சு.
வாழை ஆ இன்னைக்கு மதியானம் வந்து என்ன சமையல் தெரில. இந்த பருப்பு வச்சு, பருப்பா இது சாம்பாரா?
ஆமாங்க, அதுதானங்க சொல்கிறேன் நான்.
நான் கவனிக்கல. இன்னைக்கு suresh babu sambar தூளில் வந்து ஒரு சாம்பார், அப்புறம் வந்து பச்சை பட்டாணி தொக்கா.
வாழ பச்சை பட்டாணி பன்னீர் போட்டு கிரேவி பண்ண போகிறேன்.
ஆ
அதுவும் வந்து மினி பொட்டேட்டோ இருக்குல்ல, இது Baby potato இருக்குல்ல,
ஆமாம், Baby potato. ஐயோ வாங்கிட்டு வர மறந்துட்டேனே.
வாங்கிட்டு வாங்க, போய் வாங்கிட்டு வரலாம். அது வந்து ஃப்ரை பண்ண போகிறேங்க.
இப்போ வாங்கிட்டு வரட்டேன்.
உடனே வாங்க உடனே வாங்க.
பேபி பொட்டேட்டோவா? பொட்டேட்டோ கிடச்சிரும், பேபி பொட்டேட்டோ தான் அலையணும் இப்போ. அதுக்கு இருக்காது இருக்காது.
இங்கே இருக்குங்க.
இங்கேருந்து பழமுதிர்ச்சோலை இருக்கு இல்லையா, வேளச்சேரி மெயின் ரோடு, ஆ அங்கே தான் அங்கே தான் போனேன் இப்போது.
ஆ, பழமுதிர் சோலையில் இருக்கும் கண்டிப்பாக.
சரி வாங்கிட்டு வரேன், நான் சாப்பிட்டு வாங்கிட்டு வரேன். இப்போ ரெண்டு தோசை சாப்பிட்றீங்களா? இத்தோட எப்போன்னா சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கா ரெண்டு தோசை, இல்லாட்டி இந்த கோதுமை மாவு இருக்குது, அதை கரைச்சி தோசை ஊற்றிப்பேன். நடுவில் தண்ணி தண்ணி தண்ணி. பெரு பெருசாக நான் வந்து இன்னும் இந்த புரதம் அது என்ன முட்டை எதுவுமே எடுக்கலை, இதான் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் பண்ணுறது டோட்டலாக ராங். தோசை சாப்பிட்றது ராங், தண்ணி நிறைய குடிக்கிறது ராங், பட்னி கிடக்கிறது ராங்.
நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்களே.
என்னை ஃபாலோ பண்ணாதீங்க யாரும். நான் கொஞ்சம் வெறியில் இருக்கேன், எப்படியாச்சும் உடம்பு குறைக்கணுன்ட்டு. இந்த பனியெல்லாம் போட்டால் எனக்கு அப்படியே பிதிங்கின்னு வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகின்னு வரேன். நேற்று ஒரு டான்ஸ் பண்ணியிருந்தேன் ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோமில். அதை பார்த்து நிறைய பேர் வந்து ஆனால் நல்லா உடம்பு இழைச்சிருக்கேன் நான் சொல்லிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks. உங்ககிட்ட பேசினது தீஞ்சிச்சு தோசை. அங்கே பேசினதில்ல ரெண்டு தோசை அவ்வளோதான் உங்களுக்கு போதும்.
கிண்டல் பண்ணுங்க.
இன்றைக்கி சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இருந்துச்சுன்னா ஒரு சிக்கன் ஒரு நூறுரூவா வாங்கி அது குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்ருவேன். இங்கே நான் நல்லா சாப்பிட்ற ஒரு ஐட்டம்னா அது சிக்கன் மட்டும்தான். வேக வச்ச சிக்கன், அது ஃப்ரை எல்லாம் பண்ண மாட்டேன். நல்லா குழம்பு நல்லா வேக வச்சு கொத கொதன்னு இருக்கும், அது தொட்டாலே பூ மாதிரி இருக்கும், அதை நல்லா சாப்பிடுவேன். வேறு பெருசாக அந்த புரதம் நான் எடுத்துக்கிறது இல்லை. சரி சமையல் ஆகட்டும். என்ன அது ஒட்டின்னு வரமாட்டேங்குது. நான் ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றாமல், அது எண்ணெய் சுத்தமாக நான் சேர்த்துக்கிறது இல்லை.
அதனால தான் ஒட்டின்து.
நான் சுகர் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது சொல்லு?
ஆயிடுச்சு, ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு.
சுகர் சாப்பிட்டு ஒன்றரை மாதம். சோறு சாப்பிட்டு
அதுவும் ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு.
நான் சோறு சாப்பிட்டு ஒரு மாதம் ஆகுது. இன்னும் ஒரு மாதம் மாதிரியே இருக்கும். ரைஸ் போட்டு சாம்பார் குழம்பு ஊற்றி ஒரு மாதம் ஆகுது. சுத்தமாக ரைஸை விட்டாச்சு. அதான் சொல்ல, என்ன மாதிரி டயட் இருக்காதீங்க, தப்பான டயட் நான் இருக்கிறது எனக்கு தெரியுது. எனக்கு என்ன பண்ணுறது வெறி. நேற்று டான்ஸ் ஆடுறப்போ இழைச்சிருக்கு நிறைய பேர் சொல்லி நான் கமெண்ட். ரொம்ப ரொம்ப thanks. நான் சாப்பிட்டு வந்துடுறேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சட்னினா காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி இஞ்சி சட்னி எங்கள் ஒய்ஃப் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து இஞ்சி சட்னி ஸ்பெஷலிஸ்ட் கூட சொல்லலாம். எங்கள் மருமகளுக்கு வந்து ப்ரௌனி குயின் வச்ச மாதிரி எங்கள் ஒய்ஃபுக்கு ஜிஞ்சர் குயின் வைக்கலாம்.
ஆஹா, வேண்டாம் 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 வேண்டாம்
எல்லாத்துலேயும் இஞ்சி சேர்ப்பாங்க. ஏன் ஜிஞ்சர் குயின்? அவங்க வந்து ப்ரௌனி குயின், ஜிஞ்சர் குயின்.
வேணாம் வேணாம்,
நான் சாப்பாடுறாம கரெக்டாக சா
அதெல்லாம் இல்லை. நீங்கள் ஒன்றுமே சாப்பிட்றதில்ல, எப்படிங்க அப்படி சொல்கிறீங்க?
ஸோ எங்கள் மருமக வந்து ப்ரௌனி குயினு, இங்கே வந்து
ஆஹா, இல்லை இல்லை
ஜிஞ்சர் குயின் வச்சிடலாமா? எல்லாத்துலேயும் இஞ்சி சேர்ப்பாங்க.
இல்லை இல்லை,
அதுவும் இந்த சட்னியில் இஞ்சி போடான்னு பிடிக்காது, என் பையனுக்கு பிடிக்கும் சொல்லிட்டு இஞ்சி போட்டாங்க இஞ்சி சட்னி. உன்னை ஒரு பேர் வைக்கிறேன். எங்கள் ஒய்ஃப் இப்போ எங்கள் மருமகளுக்கு வந்து ப்ரௌனி குயின் வச்ச மாதிரி என் ஒய்ஃபுக்கு நீ என்ன பேர் வைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
வேண்டாம் வேண்டாம், நான் வரல.
என்ன குயின், ஏதோ ஒரு குயின் சொல்லணும் இல்லையா?
வேணாம் வேணாம்.
என்ன நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்களேன், நீங்கள் சொல்கிறத நான் பார்க்குறேன். நான் அதே மாதிரி நம்ம மிளகாய் தூள் குழம்பு தூளுக்கு கமெண்ட் வந்திருக்கு.
ஆ
அப்புறம் வந்து கேக் வந்து நம்ம டெலிவரி பண்ணதுக்கு கமெண்ட் எல்லாம் வந்திருக்கு. அந்த வாய்ஸ் நோட்லாம் வந்திருக்குல்ல, இது நான் சாப்பிட்டு வரேன், அதை போட்டு காமிக்கிறேன்.
ஆமாங்க, ஆமாம்.
ஓகே, ரெண்டு தோசை சாப்பிட்டேன், அவ்வளோதான், வயிறு டிம் ஆயிடுச்சு. என்னென்னா நம்ம வந்து டோட்டலாக சுகரை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், மொத்த சுகரை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா பசி எடுக்குது, ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடுது. இப்போ நான் வந்து சுகரை வந்து கட் பண்ணதால அவ்வளோ பசிக்கல எனக்கு. ரெண்டு தோசை சாப்பிட்டாலும் டிம்முன்னு ஆகிடுது. மதியானம் சாப்பிட்டா சாப்பிட்டா, இல்லாட்டி டைரெக்டாக சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு ரெண்டு தோசை வேறு எதனா சட்னி கிட்னி சாப்பிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக நல்லா தெரியும், எனக்கே தெரியுது, எப்போ நீங்கள் சுகரை கட் பண்ணுறீங்களோ அப்போ பசி ஓரளவுக்கு அடங்கிடுதுன்ட்டு. சரி, இப்போ கடை போய் என்ன வாங்கிட்டு வரணும்?
இப்போ Baby potato மட்டும்தான், சின்னது, அவ்வளோதாங்க.
வேறு வேறு எதுவும் இல்லை.
அவ்வளோதான். கொத்தமல்லி கொஞ்சம், அவ்வளோதான்.
ஆ, கொத்தமல்லி ஒரு கட்டு, பேபி பொட்டேட்டோ. சரி, வந்துட்டேன்.
ஆமாம்.
காலிஃப்ளவரு எல்லா காயும் இந்த கடையில் இருக்கும். எல்லா காயும் நம்ம சிஸ்டரோட கடை தான், எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள். எங்கே தங்கச்சி இல்லையா? எங்கே போயிருக்காங்க? பேபி பொட்டேட்டோ இருக்கா நம்மக்கிட்ட? அதான் நம்ம எது தேடி வரும்போது நம்மளுக்கு கிடைக்காது. இவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இவ்வளோ காய் இருந்தாலும் நம்ம தேடி வந்த பேபி பொட்டேட்டோ இல்லை. சரி, ஓகே சார், நாளைக்கு வந்து இப்போ கேட்குறாங்க. சரி ஓகே, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். இருக்கு இருந்தால் பாருங்கள். ஓகே, வரேன் சார். கட்டு எவ்வளோ சார்? ஆ, அப்படியே செத்து போயிடுறோம், தொங்குது. வெயில் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ரெண்டு கட்டு எடுத்துக்கிறேன். சரி, இல்லை பார்த்து என்ன காலிஃப்ளவர் நாற்பது ரூபா அது?
ஆமாண்ணா, கேஜி நாற்பது.
சரி சரி, நம்மள இது பேபி பொட்டேட்டோ இருக்கா?
பேபி பொட்டேட்டோவா?
ஆ, குட்டி குட்டியாக இருக்குமே இல்லையா?
இல்லைங்களே.
நல்லா இருக்கியாம்மா? ஓகே, நம்ம தேடி வரப்போ தான் இருக்காது நம்மளுக்கு. Right, okay. இங்கேயும் பேபி பொட்டேட்டோ இல்லையா? இங்கே இருக்குன்னு பார்த்தேன். இது கடை பெரிய கடை, பட் இங்கேயும் இல்லை. சரி ஓகே. வந்துச்சா? வந்து காலி ஆயிடுச்சா? வரவே இல்லையா? பேபி பொட்டேட்டோ குட்டி குட்டியா வரவே இல்லையா? போங்க. அப்பா, இன்னும் வெயில் செம வெயில் இன்னைக்கு. இன்னைக்கு கொத்தமல்லி மட்டும் பத்து ரூபா நிறைய வந்துச்சு. அப்பாடி, இருக்கா நம்ம தேடி வர்றது. வணக்கம் தலைவரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாடு எப்படி இருக்குது?
நாடு நல்லா தான் இருக்கு. சரி, பேபி பொட்டேட்டோ இருக்கா நம்மக்கிட்ட?
பேபி பொட்டேட்டோ இதை எடுத்துக்கிடுங்க. பேபி பொட்டேட்டோ
இது இல்லையா? அது பாக்கெட்டில் வருமே.
பாக்கெட்டில் இதான் பேபி பொட்டேட்டோ. எப்படி இருக்கு நாட்டோட? ரொம்ப மோசமாக போச்சுன்னு.
நாடா? நம்ம இருக்கிறத பொறுத்தா நாடு இருக்குது.
ஆ என்னாச்சு?
ஆமாம் ஆமாம், சின்ன சின்னதாக இருக்குது போ.
இதான் பேபி பொட்டேட்டோ. கவரில் போட்டோன்னா பேபி தான்.
அது பெருசு, அது நான் இதில் போட்டு சின்ன சின்னதாக போடலாம் விடுங்க.
அதை நான் ஒரு ஊரில் இருந்து எடுத்துட்டு.
இந்த இது சின்ன சின்ன நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரி.
ஓகே தம்பி தள்ளிக்கோ, அப்படியே போடலாம்.
எவ்வளோ மல்லி கட்டு? பத்து ரூபா.
அது கருவேப்பிலை எடுங்க. அறநூறு இருக்கா? ஐநூறு இருக்கா? எவ்வளோ பாருங்கள், ஐநூறு. இது எவ்வளோம்மா? ஐநூறு இருபது ரூபாவா?
இருபது ரூபா.
ஓகே வாங்கியாச்சு. சின்ன சின்ன பொட்டேட்டோ, அதுதான் பொறிக்க ஏத்தாச்சு, அதான் Baby potato. வேறு எங்கேயும் கிடைக்காது இது. இப்போ நான் இருக்கிறது வேளச்சேரி தானே, ஆனால் இது வேளச்சேரி ஒரு பக்கத்துல என்ன போர்டு போட்டுருப்பாருங்க, ஆதம்பாக்கம். பொட்டோட தேடி ஆதம்பாக்கம் வந்துட்டேன். ஆ சரி Right okay.
ம் நல்லா இருக்குங்க.
இதுதான் பேக்கெட்டில் போட்டு Baby potato. இது வந்து இருபது ரூபா மொத்தம்.
ம்
இது பேக்கெட்டில் போட்டால் முப்பது ரூபா நிற்பாங்க.
ஆமாம், முப்பத்தாறு ரூபா அங்கே நம்ம வாங்கியிருக்கோம் ஏற்கனவே.
ஆ அவ்வளோதான். இதுவும் நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணிக்கோ. சமையல் ஆகிடுச்சா?
ஆ இது ஆயிடுச்சுங்க. இதை பாருங்க.
ஓ என்ன சமையல் பார்க்கலாம்.
சரி ஆறிட போகுதுன்ட்டு இதில் போட்டு வச்சுருக்கேன் சாப்பாடு.
சாப் சாப்பாடு நான் சாப்பாடு சாப்பிட போகிறதில்ல.
நீங்கள் இனிமேல் சாப்பாடு சாப்பிட போகிறதில்ல, அதனால தான் கம்மியாக செஞ்சுருக்கேன் சாப்பாடு.
ஓகே
பையனுக்கு, மருமகளுக்கு, எனக்கு, சூரிக்கு, குழந்தைக்கு, அவ்வளோதான்.
சூரிக்கு உனக்கு அவ்வளோதான். இனிமேல் நான் சாப்பாடு சாப்பிட்டா ஒரு மாதம் ஆச்சு சாப்பிட்றது.
இதோ சாம்பார் செஞ்சுட்டேன்.
என்ன சாம்பார்?
கத்திரிக்காய் சாம்பார். இது வாழைத்தண்டு போடலான்னா வாழைத்தண்டு கெட்டு போச்சு.
சரி சரி ஓகே.
கொத்தமல்லி மட்டும் மேலே போடணும், அவ்வளோதாங்க.
அது
இது பட்டாணியும் பன்னீரும் கிரேவி. சரி, பன்னீர் கிரேவி.
பட்டாணி பன்னீர் கிரேவி.
ஆமாங்க.
ஓகே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓகே.
என்ன மிளகாத்தூள் போட்டதில்ல?
இதுதான் வீட்டு மிளகாத்தூள் தான். வீட்டில் நம்ம இப்போ செய்கிறோமே சுரேஷ் பாபு.
சுரேஷ் பாபு மிளகாத்தூள். வீட்டு மிளகா தான் சுரேஷ் பாபுன்னு சொல்லிட்டியா? இது சுரேஷ் பாபு சாம்பார் தூள்.
சுரேஷ் பாபு வீட்டு மிளகா.
இப்போ சொல்லிடுது அந்த மாதிரி தான்.
ஆமாங்க.
சாப்பாடு ஆகிடுச்சு, எல்லாம் ஆகிடுச்சு. இப்போ ரசம் மட்டும் பண்ணோமா?
பதினொன்னே காலுக்கே ஆயிடுச்சுங்க எல்லாமே.
மணி பாருங்க, நான் வெளியே பதினொன்னே காலுக்கு ஆகிடுச்சு, மணி பதினொன்று ஆகிடுச்சு. எல்லா சாப்பாடு எல்லாமே ரெடி. ரசம் இருக்கா? நான் பண்ணணுமா?
ரசம் நேற்று இருக்குது, அதனால அதை வச்சுட்டேன்.
சரி ஓகே. இப்போ இது என்ன பண்ண போகிறேன்?
அவ்வளோதான். இதை மட்டும் தான் ஃப்ரை பண்ண போகிறேன், அவ்வளோதாங்க முடிஞ்சு.
மிக்கி கேட்டானா?
ஆமாம்.
சரி ஓகே. தமிழ் எடுத்து வச்சிரு, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க.
ம்
அப்புறம் சொரக்காய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் க சொரக்காய் அந்த பூசணிக்காய் கலந்து சாப்பிட்லாம்.
சரிங்க.
இது மட்டும்தான் ஃப்ரீ. நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறது இது மட்டும்தான். மலிவாக கிடைக்கின்றதால இதுக்கு மரியாதை இல்லை. ஆனால் எல்லா ம மருத்துவ குணம் கொண்டது.
அப்படி சொல்லாதீங்க மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே மரியாதை இருக்குது. எல்லா ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு உயிருக்குமே மரியாதை இருக்குது.
நான் மலிவாக கிடைச்சா மரியாதை இருக்காதுன்றான்.
ஆக்சுவலாக வந்து கருவேப்பிலை இல்லாமல் சமையலே கிடையாது. நீங்கள் மலிவாக ஃப்ரீயாக சொல்கிறீங்க.
ம் ஆனால் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களே.
கருவேப்பிலை இல்லாமல் கருவேப்பிலை இல்லாமல் எந்த டிஷ்ஷுமே நம்மளால செய்ய முடியாது. அதுதான்.
ஆக்சுவலாக அது கருவேப்பிலை வந்து தொடர்ந்து ஜூஸ் போட்டு சாப்பிட்டா முடி கரு கருன்னு வரும் தெரியுமா?
ம்
பாருங்க என் முடி பாருங்க எவ்வளோ கரு கருன்னு இருக்கு.
அதையே தலையில் வைக்கிறீங்க. ம்
சரி ஓகே. இன்றைக்கி தான் சமையல். சாம்பார், பட்டாணி போட்டு பட்டாணி பன்னீர் போட்டு ஒரு தொக்கு,
இது உருளைக்கிழங்கு.
என்ன சாம்பார்? உருளைக்கிழங்கு பண்ணிட்டு இருக்கோம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
Thank you.
என்ன
ஆக்சுவலாக வந்து இவர் வந்து டயட் இருந்து இழைச்சிருக்காரு, நானுமே வந்து இழைச்சிருக்கேன் சொல்கிறாங்க. நான் இழைச்சதுக்கோட காரணம் என்னென்னா, இவர் வந்து சாப்பிட்றதுலையே இழைச்சிட்டாருன்னு சொல்லி நான் இழைச்சிட்டேன். அதுதான் என்னோட டயட்.
சிரிச்சா எல்லாம் பல்லும் தெரியுது, ஃபஸ்ட்டு பல்லே தெரியாது. சரி, ஓகே ஓகே.
இவர் சாப்பிட்றது இல்லை டயட்டு, அதுதான்.
நான் சாப்பிடல சொல்கிற ஏக்கத்திலே இவங்க இழைச்சிட்டாங்க.
நான் வந்து எந்த டயட்டுமே கிடையாது. ஆனால் வந்து இது இப்போ சுகர் எதுவுமே நான் எடுத்துக்கிறது கிடையாது.
ஆஹா,
ஐ மீன் எதுலேயுமே சுகர் போட்டுக்கிறது கிடையாது.
சுகர் டோட்டலாக விட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க நிறைய சாப்பிட மாட்டாங்க. நான் தான் நிறைய சாப்பிடுவேன். இவங்க நிறைய சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. இதை அதையும் கண்ட்ரோல் பண்ணேன்,
நானும் பரவாயில்ல, மருமக வந்து இவ்வளோதான், ஒரே ஒரு வாய் தான், இவ்வளோதாங்க சாதம், இவ்வளோதான் மொத்த சாதமே சாப்பிட்றதே.
இவ்வளோதான்.
மத்தியானம் இவ்வளோதான் சாதம் பொழுதுக்குமே. காலையில் சாப்பிட்றது இல்லை, மத்தியானம் இவ்வளோதான் சாதம். நைட்டுக்கு ரெண்டு தோசை தான் முடிஞ்சது.
அந்த மருமக நான் அது கூட கிடையாது. நான் சாப்பாடு சாப்பிட்டா ஒன்றரை மாதம் கிட்ட மேலே இருக்காது. ஒரு மாதம் மேலே, ஒரு ஒரு மாதம் பத்து நாள் மேலே ஆயிடுச்சு. ரைஸ் போட்டு சாம்பார் ஊற்றி குழம்பு எதுவுமே கிடையாது. சரி, அழைச்சி தான் பார்க்கலாமே. என்னென்னமோ பண்ணிட்டோம், இது பண்ண மாட்டோமா? Okay, bye bye bye.